ஆம்ஸ்ட்ராங் படுகொலை ஜூலை 5ஆம் தேதி சென்னையை ஸ்தம்பிக்க வைத்தது. சென்னையில் புளியந்தோப்பு போலீஸ் நிலையத்தில் ரவுடி பட்டியலில் இடம் பிடித்தவர் ஆம்ஸ்ட்ராங். அங்கிருந்து வக்கீல் அவதாரம், பின்னர் அரசியல், கவுன்சிலர், தேசிய கட்சியின் மாநில தலைவர் என பல முகங்கள். இதனாலேயே இவரை சுற்றி பகையும் பெருகியது. கொலை நடந்த அன்று இரவே 6 பேர் சென்னை அண்ணாநகர் போலீஸ் நிலையத்தில் சரண்டர். மறுநாள் இது அரசியல் கொலை அல்ல என சென்னை கமிஷனர் பேட்டி கொடுத்ததிலிருந்து இன்று வரை 21 பேருக்கு மேல் கைதாகி இருக்கின்றனர். arcot suresh கொலைக்கு பழி தீர்க்கதான் இந்த படுகொலை என பேச்சு அடிபட்டது. காவல்துறையின் கைது பட்டியலில் அரசியல் கட்சிகளான திமுக, அதிமுக, பாஜக, தமாக என பல கட்சி நிர்வாகிகளின் பெயர்களும் சேர்ந்தன. இந்த பெயர்கள் எல்லாம் ஏற்படுத்தாத அதிர்ச்சியை ஏற்படுத்தியது அஸ்வத்தாமனின் பெயர். அவ்வளவு பெரிய ஆளா இந்த aswathaman என புருவம் உயர்த்த காரணம் இந்த aswathaman புளியந்தோப்பில் பெரிய ரவுடி நாகேந்திரனின் மகன். இந்த nagendran கொலை வழக்கில் கைதாகி வேலூர் சிறையில் இருக்கிறார். இந்த nagendran தான் பூந்தமல்லி கோர்ட் வளாகத்தில் ரவுடி சின்னா என்ற சென்ன கேசலுவை காருக்குள்ளே வைத்து வெடிகுண்டு வீசி வெட்டி கொலை செய்ய கும்பலை அனுப்பி வைத்தார் என்றும் குற்றச்சாட்டு உண்டு. அப்படிப்பட்ட நாகேந்திரனின் மகன் aswathaman எந்தவித ரவுடி பின்னணியிலும் சிக்காமல் இருந்தவர் இதுவரை. ரவுடி குடும்பத்திலிருந்து வக்கீல் படிப்பு முடித்து அரசியலில் குதித்து தேசிய கட்சியான காங்கிரஸ் கட்சியின் தமிழ்நாடு மாநில இளைஞரணியின் மாநில பொதுச் செயலாளர் பதவியை பிடித்து விட்டார். இந்த பதவியை காங்கிரஸ் கட்சியில் பிடிப்பதற்கு பெரும் எதிர்ப்புகளை சந்தித்தவர். பெரும் சலசலப்புகளுக்கு மத்தியில் காங்கிரஸ் கட்சியின் அந்தஸ்தான பொறுப்பில் அமர்ந்தார் aswathaman. அதற்கே அவர் செய்த காரியங்கள் ஏராளம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பல கட்சியினருக்கு தொடர்பு இருக்கிறது, பல ரவுடிகளுக்கு பங்கிருக்கிறது. இதில் அஸ்வத்தாமனின் பெயர் மட்டும் சூடு பிடித்திருப்பதற்கு காரணம் திடீரென அஸ்வத்தாமனின் அம்மா, அதாவது நாகேந்திரனின் மனைவி, தேசிய மனித உரிமை அமைப்பில் பாதுகாப்பு கேட்டு மனு கொடுக்கிறார். எங்களுக்கு கொலை மிரட்டல் வருகிறது, பாதுகாப்பு தாங்கள் என்று. போலீசில் ஏற்கனவே நாகேந்திரனின் பெயரும் இந்த வழக்கில் அடிபட்டது. அதற்கு காரணம் சென்னை புறநகரில் மோரை பகுதியில் உள்ள ஒரு நிலம், அது சார்ந்த பஞ்சாயத்தில் ஆம்ஸ்ட்ராங் nagendran இருவர்களின் கேங்கும் பஞ்சாயத்தில் ஈடுபட்டனர். இது இருவருக்கிடையே மிகப்பெரிய பகையாக மாறியது. எதிரும் புதிருமாக ஒருவருக்கொருவர் சண்டையிடும் சூழல் உருவானது. ஒரு கட்டத்தில் பஞ்சாயத்து பேச ஆம்ஸ்ட்ராங் நாகேந்திரனின் மகன் அஸ்வத்தாமனை அழைத்து பேச அங்கே வார்த்தைகள் தடிப்பாகிவிட்டது. உடனே சினிமா பாணியில் துப்பாக்கியை aswathaman தூக்க, பதிலுக்கு ஆம்ஸ்ட்ராங் துப்பாக்கியை aswathaman தலையில் வைக்க ஏக கலேபரமானது இடம். அங்கிருந்த கும்பல் இருவரையும் சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்திருக்கிறது.
சில மாதங்கள் கழித்து வேலூர் சிறையிலிருந்து nagendran பரோலில் வருகிறார். வந்தவர் நிலப்பஞ்சாயத்து தொடர்பாக ஆம்ஸ்ட்ராங்கிடம் போனில் பேசுகிறார். உனக்கு இல்லாத நிலமா, ஏன் இந்த நிலத்திற்கு இவ்வளவு பெரிய பஞ்சாயத்துக்கு வார என சொன்னதும் நாகேந்திரனை தரக்குறைவாக பேசிவிட்டாராம் ஆம்ஸ்ட்ராங். இது நடந்து ஒரு வருடம் கழித்துதான் ஆம்ஸ்ட்ராங்கை போட்டுத்தள்ள பாதிக்கப்பட்டவர்கள் ஒன்று கூடியிருக்கிறார்கள். இதில் பங்கேற்க வக்கீல் அருள் மூலமாக அஸ்வத்தாமனுக்கு தகவல் சொல்லப்படுகிறது. ஆம்ஸ்ட்ராங்கால் பாதிக்கப்பட்டவர்கள் எல்லோரும் ஆம்ஸ்ட்ராங்கை முடிக்க ஸ்கெட்ச் போடுகிறார்கள், நீங்களும் சேர்ந்து கொள்கிறீர்களா என அஸ்வத்தாமனிடம் கேட்க அவரும் இதில் இணைந்ததாக சொல்லப்படுகிறது. கடைசியில் கைதான கும்பலிடம் விசாரணை நடத்தியதில் ஒவ்வொரு முடிச்சாக அவிழ்க்கப்பட்டு வருகிறது. முதலில் பாஜக வடசென்னை மகளிரணி செயலர் கஞ்சா வியாபாரி anjalai சிக்கினார். அடுத்து கொலை செய்யப்பட்ட பார்டர் தோட்டம் சேகர் மனைவியும் அதிமுக நிர்வாகியுமான malarkodi சிக்கினார். இப்போது காங்கிரஸ் கட்சியின் aswathaman. இந்த விவகாரத்தில் இன்னும் அதிர வைக்கப் போகும் கைதுகள் என்ன, ஒரு கொலையில் ஏன் இத்தனை பேர் ஒன்று கூடினார்கள் என்ற விவரம் வெளியே வரும்போது இன்னும் பல அதிர்வலைகள் ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை.